பிள்ளைகள் இரண்டு பிள்ளைகளும் ஒழுக்க குண குன்றுகள். அதுதான் மிகப்பெரிய பெருமை. படிப்பு மட்டுமல்ல, இந்த பிள்ளையும் சரி, நான் பாண்டியன் அவர்களுக்கு சொல்கிறேன், ஒரு அருமையான மருமகனை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். குணக்குன்றாக இருக்கக்கூடிய, ஒழுக்கத்திலே பண்பாட்டிலே சிகரமாக இருக்கக்கூடிய இந்த அழகான வாலிபன் உங்களுக்கு மருமகனாக வந்திருக்கிறார். அதை போலத்தான் தம்பி உமாமகேஸ்வரன், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அப்படித்தான். இது கிடைக்காது, எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. அழகில், தோற்ற பொலிவில், அறிவில், பண்பாட்டில், உயர்வில், பண்பாட்டில், ஒழுக்கத்தில் இத்தனையும் சிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் நம் வீட்டு பிள்ளைகள் என்கிற போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக, இவ்வளவு குதூகலமாக. அது மட்டுமல்ல, பொண்ணும் பார்ப்பதற்கு கண் அவ்வளவு லட்சணமான ஒரு தோற்றத்தோடு, நல்ல தோற்ற பொலிவு பார்க்கிற போதே நல்ல ஒருவருக்காகவே ஒருவர் படைக்கப்பட்டவர்களோ என்று கருதக்கூடிய அளவுக்கு யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளி யானும் நீயும் எப்படி அரிதும் செம்புலப் பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று சொல்லத்தக்க விதத்திலே அவர்கள் அன்பு இதயங்கள் ஒன்றோடொன்று கலந்து விட்டன. நான் பொதுவா கல்யாண மேடைக்கு போனா பொண்ணு மாப்பிள்ளை பேசிக்கிறாங்களான்னு கவனிப்பேன். முன்பெல்லாம் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை ஏறிட்டே பார்க்க மாட்டாங்க. ஒரு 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 முப்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கூச்சமா இருப்பாங்க. இப்பொழுது நான் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களா, எப்படி அவங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு கவனிக்கும் போது, அம்மா நீ எங்க படிச்சேன்னு நான் கேட்டேன். எங்க உடனே நம்ம மாப்பிள்ளை கபில் வந்து உடனே அதுக்கு சொன்னாரு. பொண்ணு பதில் சொல்ல முடியல, கபில் பதில் சொல்றானே, அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க. உங்களுக்கு பொண்ணுகிட்டே கேட்டேன், ஆமா ஏற்கனவே நீங்க அலைபேசியில பேசிக்கிறது உண்டா? நான் பொண்ணுகிட்ட கேட்டேன்ல, பொண்ணு கொஞ்சம் நாணத்தோட சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்ல வர முடியல. மாப்பிள்ளை கபில் தினம் ஒன்றரை மணி நேரம் அலைபேசி. எவ்வளவு நாளா? ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஒரு மூணு மாசமா பேசிட்டு. இல்ல தேனிலவுக்கு ஏதாவது திட்டம் வகுத்துட்டீங்களா? இன்னியும் திட்டம் போடல. அவர்கள் பணியாற்றுவது சிவகாசியில, நம்ம பிள்ளை பணியாற்றுவது தூத்துக்குடியில. அதான் நான் யோசிச்சுட்டே இருந்தேன், கேட்டேன். இல்ல நாங்க சென்னைக்கே நான் அங்கே உயர்ந்த அதே பதவியிலே பணியாற்ற அவர்களும் சென்னைக்கு வந்துவிட முடியும் இந்தியன் வங்கியிலே என்று சொன்னார். ஆக ஒருவருக்காக ஒருவர் வாழக்கூடிய உங்கள் வாழ்க்கை நூறாண்டு கடந்து, நூறாண்டு நூறாண்டு இன்னும் பல்லாயிரம் பிறை கடந்து நீங்கள் வாழ வேண்டும். உன்னதமான அந்த வாழ்விலே குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற வான்புகழ் வள்ளுவர் பெருந்தகையின் வார்த்தைகளுக்கு ஒப்ப உங்கள் இல்லத்திலே யாழின் இசையை விட இனிய, மகரயாழின் நாதத்தை விட இனிய மழலையின் நாதம் கேட்க வேண்டும். இட்டும் தொட்டும் கவ்வியும் துறந்தும் நெய்யுடைய அடிசில் மெய்பட விதிர்க்கும் மயக்கொரு மக்களை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
அந்த பேரன் பேத்திகளை எடுத்து பாண்டியன் மணிமேகலையும் எங்கள் விநாயகமூர்த்தியும் மடியிலே போட்டு கொஞ்ச வேண்டும். இந்த கூட்டு குடும்ப உணர்வு தழைக்க வேண்டும். இந்த பகுதியிலே எனக்கு என்ன மிகுந்த மகிழ்ச்சி என்றால், இங்கே வாழ்த்திய ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களை நான் கே கே எஸ் அவர்களுக்கு சொன்னேன். இவர் யார் தெரியுமா? எங்கள் இயக்கத்திலே நாங்கள் மிகுந்த உயர்ந்த மதிப்போடு, எனக்கு நான் மதிப்பு வச்சிருக்கிறேன், இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அமைச்சராக இருந்த, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் மத்திய அமைச்சராக இருந்த அண்ணன் கண்ணப்பன் அவர்களுடைய மருமகன் தான் ஆடிட்டர் அர்ஜுனராஜ். இவருடைய அண்ணன் கிருஷ்ணராஜ் தான் கண்ணப்பன் அவர் மகளை திருமணம் செய்து கொண்டவர். உயிருக்கு உயிராக அவர் மருமகனாக நகமும் சதையுமாக இருந்தவர் தான் எங்கள் ஆர் உயிர் சகோதரர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ். ஒரு கட்டத்தில் அவர் எங்களை விட்டு பிரிந்து போக நேர்ந்தாலும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணன் செல்லுகிற போது ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்கள் இல்லத்துக்கு வந்தார். வாழ்வோ தாழ்வோ, சோலை வனமோ பாலை நிலவோ, வெற்றியோ தோல்வியோ, இனிப்போ கசப்போ, மலர்கள் விரித்த பாதையோ முட்கள் நிறைந்த பாட்டையோ, என் வாழ்நாள் முழுவதிலும் வைகோ உங்களோடு தான் இருப்பேன் என்று வந்தார். அதற்கு முன்பு அண்ணன் கண்ணப்பன் அவர்களும் எங்களோடு இருக்கிற போது ஒரு நாள் தனிமையில் பேச வந்தார். முகம் வாடி இருந்தது, கொஞ்சம் வாட்டமா இருந்தது. எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு இருக்கிற நம்ம ஆடிட்டர் ஏன் ஒரு மாதிரி சோர்வா இருக்கிறாங்கன்னு கேட்டேன். அண்ணே, ஒரு தனியா உங்ககிட்ட ஒன்ன சொல்லணும். இன்னியும் மாமங்கிட்ட கூட சொல்லலை. மாமன் என்பது கண்ணப்பன், மாமங்க கூட தெரியாது. உங்ககிட்ட சொல்லணும். என்ன கொஞ்சம் சும்மா சொல்லுங்கண்ணே. மகள் நித்தியமதி ஒரு பையனை விரும்புகிறாள். நீங்கள் திருமணம் செய்து வைத்தால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன். உங்களை மீறி நானாக ஒரு முடிவெடுக்க மாட்டேன். ஆனால் அந்த திருமணம் வாய்க்காவிட்டால் எனக்கு திருமணமே வேண்டாம் என்று வாழ்நாள் பூரா உங்களுடைய நான் வீட்டில் இருந்து விடுகிறேன். நீங்களாக ஒரு வேளை ஏற்றுக்கொண்டால் அந்த திருமணத்தை நடத்தி வையுங்கள். இல்லையே நான் அப்பா அம்மா உங்களோடய நான் இருக்கிறேன். நானாக ஒரு முடிவெடுத்து போக மாட்டேன். இது அப்ப அப்படி வளர்க்கப்பட்ட குணக்கொடி அல்லவா? எனக்கு பையன் யாருன்னு கேட்டேன். சரியா தெரியல, ராஜபாளையம்னு சொல்றாங்க. பையன் பேர் என்ன? வெங்கடேசன் சொல்றாங்க. உங்க அப்பா பேர் என்ன? அப்பா பேர் ஏதோ போஸ்ன்னு சொன்னாங்க.
நான் ஜாதியை கேட்க மாட்டேன், சும்மா சொல்லுங்க, மறவர் சமுதாயம்னு கேள்விப்படுறேன், இருங்க நான் பார்த்துக்கிறேன். உடனே நான் விநாயகமூர்த்தியை தான் தொடர்பு கொண்டேன். விநாயகம் தனியா வாங்க, ஒரு விஷயம் பேசணும். நம்ம ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் வீட்டில் இப்படி இருக்கு, ஒரு நல்ல ஒரு அமைப்பு வச்சு ஒரு பெரிய ஒரு நிர்வாகத்தை நடத்தி தொழில் நடத்தி கொண்டிருக்கிறவர் தான் போஸ் என்பதும் தெரிந்து கொண்டேன். இந்த மாதிரி போஸ் அவங்க பையன் வெங்கடேஷ் நல்ல குடும்ப நோக்கு, ரொம்ப சமுதாயத்தில் ரொம்ப மரியாதைக்குரியவர் போஸு, நல்ல உயர்ந்த பண்பாளர், அதனால நல்லா தாராளமாக செய்யலாம். உடனே அங்கே பேசி இது பண்ணி அந்த திருமணமும் சிறப்பாக நடைபெற்று வாரம் ஒரு முறை ரெண்டு தடவை ஆடிட்டர் நம்ம ஊருக்கு சம்பந்தியா ராஜபாளையத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் நான் இப்பொழுது எண்ணி பார்க்கின்றேன். என்னுடைய அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த நகரத்தில் பி எஸ் குமாரசாமி ராஜா அவர்கள் வானளாவிய புகழை பெற்று தமிழகத்திலே முதலமைச்சராக திகழ்ந்தவர்கள், ஒரிசாவிலே ஆளுநராக இருந்தவர். அந்த காலகட்டத்தில் மாநில உரிமைகளுக்காக அவர் தந்துபி முழங்கியது அந்த காலத்தில் எந்த முதலமைச்சரும் கிடையாது. காங்கிரஸ் கட்சியிலே பெரிய தலைவர் தான், ஆனால் மாநில உரிமைகளுக்காக அவர் முரசு கொட்டியவர். அப்படிப்பட்ட பெரிய தலைவர், அவர் பெயரால் அமைந்திருக்கிற மண்டபத்தில் அவருடைய அஞ்சல் தலையை வெளியிட வேண்டும் என்று நான் முடிவெடுத்து, அப்பொழுது பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் சிறிது காலம் அஞ்சல் துறை பொறுப்பு அவரிடம் இருந்தது. அதனால் அவரிடத்திலே போய் இரண்டு அஞ்சல் தலைகளுக்கும் இந்த விண்ணப்பத்திலே நீங்களே கையெழுத்திட வேண்டும் என்று நான் ஏற்பாடு செய்து விடுகிறேனே, இன்சார்ஜ் அமைச்சர் இருக்கிறார், உங்க கையால கையெழுத்து போடுங்கன்னு ரெண்டு லெட்டரையும் கொடுத்தேன். ஒன்று பி எஸ் குமாரசாமி ராஜாவுக்கு, இன்னொன்று வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு. இரண்டிலும் அவர் கையெழுத்திட்டார். ஆக கட்டபொம்மன் அஞ்சல் தலை சென்னையிலே நடந்தது வெளியீட்டு விழா. அப்போது முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் இருந்தார். இந்த மண்டபத்திலே வந்து இதை வெளியிடுவதற்கு நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் அமைச்சரவையிலே இருந்து ஒரு முக்கியமான தலைவரை அனுப்பி வைக்க வேண்டும் என்று வாஜ்பாய் அவர்களிடத்திலே கேட்டேன். யாரை அனுப்ப சொல்லுகிறேன் என்றார்கள். ராம் ஜெத்மலானியை அனுப்பினால் சிறப்பாக இருக்கும் என்றேன். உடனே ராம் ஜெத்மலானியை தொலைபேசியில் அழைத்து, குமாரசாமி ராஜா ஸ்டாம்பு வெளியிடுவதற்கு நீங்கள் வர வேண்டும் என்று வைகோ விரும்புகிறார், நீங்களே அங்கு சென்றுவிட்டு வாருங்கள் என்று சொல்ல இந்த மண்டபத்துக்கு ராம் ஜெத்மலானி அவர்கள் வந்தார். அந்த விழா அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது. அந்த இரவு கலிங்கப்பட்டி கிராமத்திலே வந்து ராம் ஜெத்மலானி என் தாயார் உணவு பரிமாற உணவு அருந்தி விட்டு சென்றார். எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் பாட்டனாருக்கும் பி எஸ் குமாரசாமி ராஜா அவர்களுக்கும் நெருங்கிய அந்யோன்யமான நட்பும் உறவும் இருந்தது. பலமுறை எங்கள் இல்லத்துக்கு வந்திருக்கிறார்களா, மிக நெருக்கமாக இருந்த குடும்பங்கள். இன்றைக்கு இந்த ராஜபாளையத்தில் இந்த அழகான திருமண மண்டபத்தில் எங்கள் இல்லத்திலே நடைபெறுகிற இந்த திருமண விழாவுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறார்கள்.
இவர்களை நான் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடும்பத்தில் என்னுடைய தம்பி விநாயகமூர்த்தியுடைய குடும்பத்தில் இந்த திருமணம் நடைபெற்று எவ்வளவோ பெருமையோடு மகிழ்வோடு இருக்கிற போது இந்த இயக்கத்துக்காக அவர்கள் பாடுபட்டதை எண்ணி பார்க்கிறேன். தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டிலே இருந்து இந்த இரண்டாயிரத்தி பதினைந்து வரையிலும் கூட எத்தனையோ சோதனைகள், அனைத்து களங்களிலும் சிரித்த முகத்தோடு வந்து ஒரு பட்டாளத்தை, தொண்டர் பட்டாளத்தை திரட்டிக் கொண்டு ராஜபாளையம் நகரம் இருபத்தோரு ஆண்டுகளாக கழகத்தினுடைய ஒரு அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக, அரணாக திகழ்ந்து வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு விநாயகமூர்த்தி அச்சாணியாக திகழ்ந்து வருகிறார். சிலர் வந்தனர், சிலர் விலகி சென்றனர். ஆனால் உறுதியாக இருந்து கொண்டு கொட்டியும் ஆம்பலும் போல தூண்டா மணிவிளக்காக கழகத்தின் கருவூலமாக எங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அதைத்தான் சொன்னார். எடுத்த முடிவிலே உறுதியாக இருப்பார். அதனால் வைகோவை நான் நேசிக்கிறேன் என்றார். என் தம்பிக்கு சொல்கிறேன், இறுதி வரை நான் தன்னலம் கருதாமல் நாட்டு நலனுக்காக, நான் பிறந்த பொன்னாடாகிய தமிழ்நாட்டு நலனுக்காக, விவசாயிகள் கண்ணீரை துடைப்பதற்காக, தமிழ் மக்கள் எந்த இடத்திலும் உலகத்தில் எங்கும் துன்பப்படக்கூடாது என்பதற்காக, ஈழத்திலே ஒரு விடியல் வேண்டும் என்பதற்காக, உழவர் பெருங்குடி மக்களின் கவலை தீர வேண்டும் என்பதற்காக, நதிநீர் திட்டங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக, மதுவின் கொடுமையிலிருந்து தமிழகம் விடுபட வேண்டும் என்பதற்காக, ஒரு நேர்மையான அரசியல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, காவிரி உரிமை நீரை காப்பதற்காக, முல்லை பெரியார் உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்காக தமிழகத்திலே இடைவிடாது பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அந்த பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும். இந்த இயக்கம் இயங்குவதற்கு காரணமே விநாயகமூர்த்தியை போன்ற கழகத்தினுடைய காவல் அரணா, காவல் சிப்பாய்களாக இருக்கக்கூடிய தோழர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம், அன்பு மலர்கள் பூத்து குலுங்குகின்ற ஒரு நந்தவனம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இது எங்கள் வீட்டு விழா, எங்கள் குடும்ப விழா இவ்வளவு மனநிறைவாக நடைபெற்றிருக்கிறது. அனைவருக்கும் நான் வாழ்த்து சொல்கிறேன். குடும்பங்களில் பெற்றோரை மதித்து, தாய் தந்தையை மதித்து, உறவினர்களை மதித்து, ஊர் உலகத்தை மதித்து, மனித நேயத்தோடு பிறருடைய கண்ணீரை துடைப்பதற்கு பாடுபட்டு நீங்கள் வாழ வேண்டும். உங்கள் வாழ்விலே ஒருவருக்காக ஒருவர், ஒருவர் அன்பிலே ஒருவர் உயர்ந்த கல்வி பெற்றிருக்கிறீர்கள். நம் பாரம்பரியமான பண்பாட்டை நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னிடத்திலே அவருடைய தாய்மாமன் மகன் என்று கருதுகிறேன். வந்து சொன்னார், சூட்டு போட சொன்னோம், சூட்லாம் எடுத்துருக்கு, எடுத்துடுறோம், புல் சூட்ல இருங்க அப்படின்னு மாப்பிள்ளை சொன்னோம். தமிழனின் பண்பாட்டின் அடையாளமாக பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் பட்டு துண்டு போட்டுதான் உட்காருவேன்னு சொல்லி தம்பி கபில் சொன்னதை கேட்டு எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது. இந்த பட்டு ஆடைகள், இந்த பட்டு சேலைகள், இந்த உடை உடுத்துகின்ற கலை, இது உலகில் தமிழருக்கே உரிய நாகரீகம். காட்டுமிராண்டிகளாக மற்றவர்கள் வாழ்ந்த போது பட்டு துகிலணிந்து வாழ்ந்த மக்கள் நம்முடைய மக்கள்.
அறுசுவை உணவு படைத்து சுவைத்து அருந்தி மகிழ்ந்து வாழ்ந்த மக்கள் நம் மக்கள். விருந்தோம்பு பண்பை வளர்த்த மக்கள் நம் மக்கள். அந்த பண்பாடு தவறாத இயல்பு ஒரு பொறியியல் எம்மி பட்டதாரி மனதிலே இருக்கிறதே, விநாயகமூர்த்தியிடம் இருக்கிறது பெருசு இல்லை, அந்த பிள்ளைகளிடம் இருக்கிறதே. அதெல்லாம் தாய் வளர்த்த வளர்ப்பு. அது மட்டுமல்ல, கை நீட்டி அடிச்சதில்லை பிள்ளைகளை, கடிந்த வார்த்தை சொன்னதில்லை. தாயார் மறைவுக்கு பிறகும் தந்தையும் தாயுமாக, தாயும் மாணவனாக எங்கள் விநாயகமூர்த்தி இருந்து இந்த பிள்ளைகளை வளர்த்திருக்கிறார். வாழ்க மணமக்கள், நலமோடு வாழ்க, வளமோடு வாழ்க, மகிழ்வோடு வாழ்க, பெருமை புகழோடு வாழ்க என கூறி இந்த விழாவிலே பங்கேற்ற அனைத்து மக்களுக்கும் மணமக்கள் குடும்பத்தார் சார்பிலே நன்றி தெரிவிக்கிறேன். விருந்து மண்டபத்திலே விருந்து உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே கொஞ்சம் பந்தியில இடம் முன்ன பின்ன இருந்தாலும் எல்லாரும் உணவருந்தி விட்டு செல்ல வேண்டும் என்று விநாயகமூர்த்தி சார்பாக நானும் வேண்டுகோள் விடுத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.